கள்ளச்சாராயம் காய்ச்சியது தானே. கள்ளச்சாராயம் காய்ச்சுகிற அளவுக்கு விட்டது யார் காரணம்? காவல்துறை தானே. அந்த காவல்துறையை வைத்திருக்கிற மனிதர் யாரு? ஸ்டாலின் தானே. அப்ப ஸ்டாலினும் சிறைக்கு போகணும் இல்லையா? அதனால விஜயை சிறைப்படுத்த வேண்டும் என்றெல்லாம் நினைப்பது அது தவறான அரசியலாக போய் முடியும். இனி அவர்களே தவறுகளிலிருந்து திருந்துவார்கள். இனி எப்படி ஒரு கூட்டத்தை நடத்த வேண்டும், எப்படி முறையாக நாம் மக்களுக்கு சிரமம் தராமல் போய் சென்று பேச வேண்டும் என்றெல்லாம் இவற்றின் மூலமாக பாடங்களை பெற்று அவர்கள் பயணம் தொடர வேண்டும் என்று நானும் விரும்புகிறேன், வாழ்த்துகிறேன். ஆனால் நீங்கள் பெற்ற பாடத்திற்காக ஒரு 41 உயிர்களை பறிகொடுத்திருக்கிறீர்களே என்பதை நினைக்கிற பொழுது அந்த ரணம் ஆறுவதற்கு காலம்தான், நீண்ட காலம்தான். அந்த கால நடையில்தான் அந்த ரணம் ஆறும். அதுவரையில் அந்த இழந்தவர்களை யோசியுங்கள், பரிதவிக்கக்கூடிய அந்த குடும்பங்களை யோசியுங்கள். அவர்களுக்கு என்ன சொல்ல போகிறீர்கள்? நீங்கள் 20 லட்சம் கொடுத்து விட்டீர்கள், அவர் 10 லட்சம் கொடுத்து விட்டார், இவர் 2 லட்சம் கொடுத்து விட்டார் என்றால் தீர்ந்து விடுமா?